ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ மிகவும் நேசித்த உறவு, உன் மனதிற்கு மிகவும் பிடித்த உறவு. அந்த உறவு இன்னும் 7 நாட்களில் உன்னை தேடி இனி நீதான் எல்லாமே என்று உன்னிடம் கூற போகின்றது பிள்ளையே. இன்று நீ நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டது உன்னுடைய கைகளில் வந்து சேரப்போகின்றது. சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டே இருந்தது. அது உன் கைகளில் வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தது போதும் தங்கமே. உன்னுடைய கை நழுவி சென்று விட்டதே. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இன்று நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும். நீ மிகவும் நேசித்த, உன் உயிருக்கு உயிராக மதித்த அந்த உறவு உன்னை தேடி வர போகின்றது தங்கமே. அந்த உறவு என்னை புரிந்து கொள்ளவில்லையே, நான் என்ன தவறு செய்தேன்? நான் அவரை அதிகமாகத்தானே நேசித்தேன். அவர் என் மேல் கோபப்பட்டாலும் அந்த கோபத்தை நான் பெரியதாக எண்ணவில்லை. அந்த அளவிற்கு என்னவரின் மீது நான் அதீத அன்பும் அக்கறையும் கொண்டு இருக்கின்றேன். இருந்தாலும் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ வருந்திக் கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. அப்பேற்பட்ட ஒரு உறவு, நீ மிகவும் நேசித்த உறவு, இன்னும் 7 நாட்களில் தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பும் கேட்பார். உன்னை தேடி வந்து இனி வா, நாம் இருவரும் சேர்ந்தே வாழ்வோம், நாம் இருவரும் ஒன்றாக இணைந்து இந்த உலகத்தில் என்ன நமக்கு வேண்டுமோ அதை வாங்குவோம். இனி ஒரு நொடி கூட உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். உன்னுடைய அன்பும் காதலும் பாசமும் எனக்கு இப்பொழுது புரிந்து விட்டது என்று உன் துணை உன்னிடம் கூறப் போகின்றார் பிள்ளையே. இதனை கேட்டு நீ சந்தோஷத்தில் ஆட்டம் போட போகின்றாய். என் முருகனப்பா, என்னுடைய வேண்டுதலை அனைத்தையுமே நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கின்றீர்கள். உங்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, நீ என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்து கொடுப்பேன். மனதார என் நாமத்தை உச்சரித்தாலே போதும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை முதலில் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். எனக்கு இப்பொழுது தெரிந்தது, நீ நேசித்த உறவை பிரிந்து இருக்கின்றாய் மட்டுமே.
இனி ஒவ்வொரு வேண்டுதலையும் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இப்பொழுது சந்தோஷமாக இரு, நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா.